வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவ்குமார், அப்பா பேர் காவன், இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி, அம்மா பேர் விஜயா. 9/7/1992 வியாழக்கிழமை 2:59 PM பிறந்திருக்காரு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகன்னு பார்த்திங்கன்னா எடப்பாடி சேலங்க. இவங்க ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்கு வேண்டி டெல்லியை போய் செட்டில் ஆகியிருக்காங்க. தம்பி வந்து இப்போது துலாம் விசாகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ராசி வந்து துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், படிப்பு வந்து MA. Rahu Ketu ஜாதகங்க. கருமனூர் குளம் போட்டிருக்காங்க. காக்காத்தலை அம்மன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்பாவது வந்து 70,000 ரூபா. இவங்க வந்து அப்பா வந்து 70,000 ரூபா பிஸ்னஸ் பண்ணுறாரு. இவர் வந்து பில்டர் யூனிவர்சிட்டி ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வெளிநாடு செல்லும் மணமகள் தேவை. பையன் நல்லா க்யூட்டாக இருக்கா அப்படிங்க. இன்னும் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெல்லியில் இருக்கிற மாதிரியோ இல்லை ஆஸ்திரேலியா இருக்கிற மாதிரியோ அப்படி ஒரு மணமகள் தான் வேணும். வெளிநாடு செல்லும் விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் ஆஸ்திரேலியா போய் செட்டில்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் லைக் பண்ணலாம். வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களே, நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத நம்ம நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் பகிருங்க. அப்போ தான் நம்மளுக்குள்ள நிறையா ஜாதகங்கள் வரும். வாழ்க வளமுடன்.